அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரா சனியன் கிட்ட ஃபோட்டோவாக காட்டுறாங்க. உங்கள் பேரன் அதோ அந்த சாமியார் கூட உட்காந்துருக்கான் பாருங்க, அதுவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அப்போவே நான் நினச்சேன் இது கடத்தல்கார கும்பலாக தான் இருக்கணும்னு. அதே மாதிரி உங்கள் பேரனை எப்படியோ கடத்திட்டாங்க போல இருக்குதே அண்ணே அப்படிங்கிறாங்க வீரா. அச்சோ, நான் இப்போவே எப்படியோ தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சனியன் அங்கேருந்து அறக்க பறக்க ஓடுறாரு. அடுத்தது ரத்னக்கா நீ அண்ணங்கிட்ட பேசு அப்படின்னு கனி சொல்லவும் ரத்னா உடனே ஃபோன் பண்ணி, அண்ணே நீ சொன்ன மாதிரியே நல்லா வீரா மிரட்டி அனுப்பிச்சிட்டா, சனியன் சும்மா ஓடல, அறக்க பறக்க பைக் எடுத்துக்கிட்டு வெகு வேகமாக போயிட்டு இருக்கிறாருன்னு சொல்றாங்க ரத்னா. ஓ அப்படியா, சரி சரி ரத்னா நீ போனை வையி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி சண்முகம் போனை வச்சுட்டு பரணியை கூப்பிடுறாங்க. பரணி பொறுமையா பொறுப்பா பார்த்து சனியன் கிட்ட பேசுங்கிறாங்க. பரணியும் ஏண்டா நீ எனக்கு சொல்லிக் கொடுக்குறியா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்டான்னு சொல்லி பரணி ஐஸ்கிரீம் கடைக்கு போறாங்க. சனியன் மூச்சிலுக்கு கெஸ் வாங்க போய் ஐஸ்கிரீம் கடைக்காரர்கிட்ட என் பேர் இங்க ஐஸ்கிரீம் சாப்பிட வந்தானாமேன்னு கேட்குறாங்க. எங்க ஒரு நாளைக்கு எத்தனையோ குழந்தைங்க வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போறாங்க, அதுல எது உங்க பேருன்னு நான் கண்டுபிடிச்சு அடையாளம் சொல்லுவேன்னு சொல்றாங்க கடைக்காரரு. கூடவே ரெண்டு சாமியார் வந்தாங்களாமேன்னு சனியன் சொல்றாங்க. அடடா அதுதான் உங்க பேரனா? ஆமாங்க, கூட ரெண்டு சாமியார் வந்தாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டதும் அப்பவே போயிட்டாங்களாங்கிறாங்க கடைக்காரரு. சனியனே அவங்க உங்களுக்கு சொந்தக்காரங்கிறாங்க. ஐயோ அவங்க கடத்தல்காரங்க, ஐயோ நான் பஞ்சவர்ணக்கிட்ட போய் என்ன சொல்லுவேன் அப்படின்னு தலையை நிறவிக்கிட்டு நிற்கிறாரு சனியன். பரணி ஐஸ்கிரீம் கடைக்கு போய் நாலஞ்சு வகையான ஐஸ்கிரீம் கேட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. சனியனை பார்க்குறாங்க. சனியனே உங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணுமா, என்னன்னு எதுக்கு பழுதிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க பரணி. என் பேரனை சாமியார் கும்பல் கடத்திருச்சுன்னு சொல்றாங்க சனியன். ஐயோ அந்த கும்பல் இங்கேயே வந்துருச்சா அண்ணே நீங்க பாத்தீங்களான்னு கடைக்காரர் கேட்குறாங்க. ஆமாம்மா ரெண்டு சாமியார் வந்தாங்க, அதோ அந்த கோடாக்கு வந்து சனியன் நம்ம பேரனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஐயோ என்னன்னு இது, இப்போ உங்க பேரனை எங்கேன்னு போய் தேடுறதுன்னு பரணி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சண்முக தம்பி கூட காலையில நான் பார்த்தனே அந்த ரெண்டு சாமியார்களையும் திட்டிட்டு இருந்தாங்க. முந்தியெல்லாம் இருந்தேன் இப்பெல்லாம் அப்படி இல்லை, நாங்கள் திருந்திட்டோம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்றாங்க ஐஸ்கிரீம் கடைக்காரரு. பரணி பாப்பா அப்படின்னா அது நம்ம சண்முகத்துக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்கணும், சண்முகத்துக்கிட்ட சொல்லி எப்படியாவது என் பேரனை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணலாங்கிறாங்க சனியன். சண்முகத்துக்கிட்ட போனால் நிச்சயமா உதவி கிடைக்கும். சரி உங்ககிட்ட வண்டி இருக்காங்கிறாங்க. சின்ன வண்டி இருக்கு பாப்பாங்கிறாங்க. சரி வாங்க போலான்னு கூப்பிடுறாங்க பரணி. சனியனே ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு தான் சவுந்தரபாண்டி ஐயா இருக்காங்களே, அவங்க எல்லாமுக்கும் உதவுவாங்களங்கிறாங்க. ஐயோ அவர் அப்படியெல்லாம் உதவ மாட்டாரு. இங்க பாரு பரணி பாப்பா, எனக்கு என் பேரன் தான் முக்கியம், அவனுக்கு ஒரே பையன், அதுவும் தவ மருந்து பெற்ற பையன், அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்கள் யாருமே தாங்க மாட்டோங்கிறாங்க. சரி இந்த விஷயத்த நம்ம போலீஸ்கிட்டே எடுத்துட்டு போகலாம்.
ஆனா
அந்த கும்பலுக்கு நம்ம போலீஸ்கிட்ட போன விஷயம் தெரிஞ்சா கொன்னு போட்டுருவாங்களேன்னா. அந்த திருட்டு கும்பலை பத்தி நானும் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், கையும் காலையும் உடச்சு விட்டு பிச்சை எடுக்க வச்சிருவாங்களாமே, நாம ஏதாவது முயற்சி பண்ணுனா பணமா தான் கொடுப்பாங்களாமா.
ஐயோ
அப்படியெல்லாம் பேசாதா தாயி, சண்முகம் நினைச்சா எப்படியும் மீட்டு கொடுத்துருவான், வாத்தா போல அப்படின்னு சொல்லி பரணியை கூட்டிட்டு போறாங்க சனியன். பரணி சனியன் கூட வண்டி ஏற போகும்போதே சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. என்னல பரணி சனியன் சிக்குனானாங்கிறாங்க. நான் சனியனையும் கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரேன், நீ எங்கேயும் போயிடுறதா அங்கேயே இரு, முக்கியமான விஷயம்னு சொல்லி பரணி வராங்க. சனியனுக்கு காது கேட்குற மாதிரியே பேசுறாங்க பரணி. டேய் கொஞ்சம் கோவப்படாதடா, ஆத்திரப்படாத, பொறுமையா பேசு, சனியன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு, எப்படியாவது நீ தாண்டா காப்பாற்றணும், சனியனையும் கூட்டிட்டு நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு பரணி போனை கட் பண்றாங்க. சனியன் கூட பரணி வீட்டுக்கு வராங்க. அடுத்த ரவுண்டில் வெட்டுக்கிளையே இந்த சாமியார் வேடத்தையெல்லாம் கலைச்சிட்டு வீட்டுக்கு போய் கனியும் சுக்கரனையும் வீட்டுக்கு பின்னாடி விளையாடிட்டு இருக்க சொல்லு, நான் வந்துடுறேங்கிறாங்க சண்முகம். சரி சரி ஆமாமா இதை சீக்கிரமா கலைச்சிடணும், ரொம்ப நேரமா அரிக்குதுங்கிறாங்க. வெட்டுக்கிளையும் சிசியனும் சாமியார் கிட்டப்ப கலைச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. சண்முகம் வீட்டில் சீட்டு அடிக்கிட்டு வந்திருக்காங்க. அப்பதான் அடிச்சு பிடிச்சு சனியன் ஓடி வராரு. சண்முகம் சண்முகம் எனக்கு நீ உதவியே ஆகணுங்கிறாங்க. நான் விளையாடிட்டு இருக்கனால இப்போவெல்லாம் என்னால் ஒன்றும் முடியாது, காலையில் வாங்க பார்த்துக்கலாங்கிறாங்க.
ஐயோ நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சண்முகம், எனக்கு நீ கண்டிப்பாக உதவியே ஆகணும், என் பேரனை கண்டுபிடிச்சாகணுங்கிறாங்க.
சண்முகம்
என் பேரனை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுன்னு கெஞ்சுறாங்க சனியன். என்னாச்சு சுக்கரனை காணுமா? சரி உள்ளவா, உள்ள வந்து சொல்லுவா அப்படின்னு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க சண்முகம். ஏய் பரணி ஏன் இப்படி அழுதுட்டு வர்றாருன்னு கேட்குறாங்க. இவங்க பேரனை யாரோ கொள்ளக்கார கூட்டம் கடத்திடுச்சான் அப்படிங்கிறாங்க பரணி. ஐயோ சுக்கரனையா கடத்திட்டாங்கன்னு கேட்குறாங்க சண்முகமும் வைகுண்டமும். ஆமாங்கிறாங்க. நினைச்சேன் இவர் ஸ்கூலுக்கு வரும்போதே சந்தேகமா இருக்குதுன்னு நானும் நினைச்சேங்கிறாங்க ரத்னா. சனியனே நான் தான் சொன்னனால அவங்கள பார்க்கறக்கே பயங்கரமா இருந்துச்சு, இப்போ உங்க பேரனை உண்மையிலுமே கடத்தவும் செஞ்சுட்டாங்களான்னு கேட்குறாங்க வீரா. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறாங்க சனியன். எனக்கு இருக்கிறது ஒத்த பேர், எனக்கு இருக்கிற ஒரே ஆண் வாரிசு, எப்படியாவது நீ தான் காப்பாற்றி கொடுக்கணும் சண்முகம்னு கெஞ்சுறாங்க. சனியா கடத்தினது யாருன்னே தெரியாம நான் எப்படி காப்பாற்றி கொடுப்பேன்னு கேட்குறாங்க சண்முகம். சண்முகம் ஆள் அடையாளம் தெரியாம இல்லை இல்லை வீரா உங்ககிட்ட அந்த போட்டோ இருக்குதல்ல, அந்த போட்டோவில் இருக்கிற ஆளுகளை அண்ணங்கிட்ட காட்டு காட்டுங்கிறாங்க சனியன். வீரா ஓடி போய் ஃபோன் எடுத்துட்டு வந்து அந்த போட்டோவை காட்டுறாங்க. இந்த போனில் இது அடையாளம் தெரியலையே, நல்லா தெரியலையே அப்படின்னு சண்முகம் நல்லா திருப்பி திருப்பி பார்க்குறாங்க. சண்முகம் நீ கூட கோயிலில் நீ அந்த ஆளுகிட்ட பேசிட்டு இருந்தியாமே, நம்ம ஐஸ்கிரீம் கடைக்காரர் கூட சொன்னாங்க, உனக்கு தெரிஞ்ச ஆளுகளாக தான் இருக்கணுங்கிறாங்க சனியன். அண்ணே இந்த திருட்டு பசங்க ரெண்டு பேரும் தான் சுக்கரம் கூட இருந்தாங்க, உனக்கு அடையாளம் தெரியுதான்னு பாருன்னு அந்த போட்டோவை எடுத்து காட்டுறாங்க வீரா. இல்லை இந்த ஃபோனில் போட்டோ எடுத்து எப்படி தெரியும் அப்படின்னு உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க சண்முகம். அட பாவிகளா, இவனுங்களா, இவனுக்கு சரியான கொலகார பாவிகளாச்சே, ரெண்டு மூணு தடவை ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கானுங்கன்னு சொல்றாங்க சண்முகம். சனியன் ரொம்ப பயந்து நிற்கிறாரு. பிள்ளைகளை எல்லாம் திருடி வைக்கிறானுங்களே, கோயிலை பார்த்ததுமே நான் டக்குன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேனால அழகா அவனுங்களை ரெண்டு பேர்த்தையுமே கைப்பிடியே பிடிச்சிட்டேன்.
அப்படியே
டே இனிமே உங்க வேலையை இந்த ஊருக்குள்ள காட்டினீங்க மறுபடி கை கால் இருக்காதுன்னு நான் மிரட்டியல் விட்டேங்கிறாங்க சண்முகம். ஐயா மாறிட்டுங்க ஐயா, இப்போ சாமிக்கு மாலை போட்டிருக்கோம், இப்போ அப்படியெல்லாம் தப்பு பண்றது இல்லைன்னு என்கிட்ட சத்தியமே பண்ணுனாங்களாங்கிறாங்க சண்முகம். அண்ணே உனக்கு பயந்து போய் தான் அவனுங்கெல்லாம் பொய் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. எது பொய்யான்னு கேட்குறாங்க சண்முகம். அட ஆமாண்ணே, உங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் இப்படி ஒரு பொய்ன்னு சொல்லிட்டு சனியனோட பேரனை கடத்திட்டு போயிட்டாங்க போல இருக்குங்கிறாங்க வீரா.
அண்ணே மொத்தமாக கொடுத்தா கம்மியாக தான் கொடுப்பாங்கன்னு பாட் பாட்டாக கழட்டி கொடுக்குற மாதிரி கொண்டு போயிட்டாங்களோங்கிறாங்க வெட்டிக்கிளி.
எம்பிட்டோ பேர் பாக்ஸ் இருக்குது, இப்பெல்லாம் தூள் போட்டு விற்கிறாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் சனியன் ரொம்ப பயந்து போய் ஐயோ சண்முகம் இதையெல்லாம் கேட்க கேட்க எனக்கு பயமாக இருக்குது, என் பேரனை எப்படியாவது காப்பாற்றி கூட, உன் காலில் வேணாலும் விழுறேன்னு சொல்லி விழுந்து அழுதுகிட்டு கெஞ்சுறாங்க. ஐயோ நான் எங்கிட்ட போய் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து சேர்த்துவேங்கிறாங்க சண்முகம். டே வயசானவர் எப்படி அழுவுறா இருப்பாருடா, கொடுத்துட்டா சண்முகம்னு பரணி கேட்குறாங்க.
கண்டுபிடிச்சி
சரி சரி எழுந்துறீங்க, எப்படியோ கண்டுபிடிச்சு தரேன், அந்த பிராடு பசங்களை எல்லாம் எனக்கும் 15 வருஷமா தெரியும்னு சொல்றாங்க சண்முகம். இது 15 வருஷமா தெரியுமா அப்படின்னு வெட்டிக்கிளையும் பாண்டியனும் கேட்குறாங்க. டேய் உளறு வாயங்களா, நான் குத்துற குத்துல மூக்கு பின்னாடி முளைச்சு வந்துட பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க சண்முகம். டேய் சண்முகம் முதல்ல நீ கிளம்பு, அவனுக்கு எங்க இருப்பாங்கன்னு உனக்கு தெரியுமில்ல, சனியன் என்னை கூட்டிட்டு கிளம்புடாங்கிறாங்க பரணி.
கொஞ்ச
கொஞ்சம் நேரம்னாலும் குழந்தை ஏதாச்சும் பண்ணிடுவாங்களங்கிறாங்க. அட ஆமா ஆமா சரிவா போகலாம் அப்படின்னு சொல்லி சண்முகமும் சனியனும் கிளம்புறாங்க. அப்பதான் சூடாமணி நீ எங்களை போற, பேசாம நில்லுங்கிறாங்க. சண்முகம் திரும்பி பார்த்து என்னம்மா சொல்ற அப்படின்னு நிக்கிறாங்க. அம்மா பாவம் சனியன் பேரனை காணோம்னு அழுவுறாருல்ல, போய் கண்டுபிடிச்சு கொடுக்குறேங்கிறாங்க சண்முகம். எதுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்குற, எதுக்குன்னு கேட்குற, 20 வருஷமா என்னையும் இந்த குடும்பத்தையும் பிரிச்சு வச்சாரு, எப்படி கொடுமைப்படுத்தினாங்க, அந்த கொடுமையை இவரும் அனுபவிக்கட்டுமே, பேரனை பிரிச்சு இருக்கட்டும், அப்பதான் நானும் எம்பிட்டு வேதனை அனுபவிச்சேன்னு இவருக்கு தெரியுமல்லங்கிறாங்க.
என்ன அப்பதான்
அட ஆமால்ல சண்முகம், நீ இவர் கூட போக வேண்டாம்னு பரணி சொல்லிடுறாங்க.
ஆமா
ஐயோ பாப்பா என் பேரனை எப்படியாவது காப்பாற்றணுமே பாப்பாங்கிறாங்க சனியன். இல்லை இல்லை, அத்தை 20 வருஷமா அழுது இப்படியெல்லாம் கொடுமைக்கு ஆளாயிருக்காங்க, அதனால நீ போக வேண்டாம், அத்தை சொல்லிட்டாங்களே நீ போகாதேங்கிறாங்க பரணி. சண்முகம் எப்படியாவது என் பேரனை காப்பாற்றி கொடுப்பான்னு கெஞ்சி அழுதுட்டுங்கிறாங்க சனியன். ஆமாம், உன் பேரனை கண்டுபிடிக்கிறதுக்காக என் பையன் அவனுங்கிட்ட போய் சண்டை போட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்து விடணுமா உனக்கு?
நீ
என் குடும்பத்துக்கு பண்ணின துரோகத்துக்கு உனக்கு உன் பேரனை காப்பாற்றி கொண்டு வந்து கொடுக்கணுமா? போல வேலையை பார்த்துக்கிட்டுங்கிறாங்க வைகுண்டம்.
ஆமாம்
இவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தா எனக்கு வர ஐடியா இல்லை, நீங்கள் போய் உங்கள் பேரனை நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க, நான் விளையாடுறதை விட்டுட்டு வந்தேன், விளையாட போகிறேங்கிறாங்க சண்முகம். சண்முகம் பச்சை புள்ள தவமா தவமர்ந்து பெத்த புள்ள, நீ எப்படியாவது காப்பாற்றி கொடுன்னு சனியன் கெஞ்சுறாங்க. முடியாது முடியாது, நீ பண்ண துரோகத்தை நினச்சா இதெல்லாம் செய்யவே முடியாதுங்கிறாங்க. ஆனால் ஒன்று, நீ போலீஸ்க்கு வேணாலும் போ, எங்கே வேணாலும் போ, எப்படியோ உன் பேரனை காப்பாற்றி. ஆனால் ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ, போலீஸ் மட்டும் இதில் சம்மந்தப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, உன் பேரனை கொன்னே போட்டு அவனுக்கு பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பானுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோ. ஐயோ சண்முகம், நான் எங்கேயும் போகல, நீ என்ன சொன்னாலும் கேட்பேன், தயவு செய்து எப்படியாவது காப்பாற்றி கொடு சண்முகம்னு காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க சனியன். சனியனே, அப்போ நான் என்ன சொன்னாலும் செய்வியா, மாற்றி பேச மாட்டேன்னு கேட்குறாங்க சண்முகம். மாற்றி பேச மாட்டேயா, நடந்தது எதுவாக இருந்தாலும் நான் சொல்லிடுறேங்கிறாங்க சனியன். ஊரை கூட்டி பஞ்சாயத்து வைப்ப, ஊருக்கு முன்னாடி கோயிலில் என்ன நடந்தது, எப்படி நடந்துச்சு, யாரால கொலை நடந்துச்சு, யார் யார் மேலே பழி போட்டா, யார் யாருக்காக பழி ஏற்றுக்கிட்டா, எல்லா உண்மையும் நீ தெள்ள தெளிவாக வந்து சொல்லணும்னு சண்முகம் கேட்குறாங்க.
சொல்லு.
சண்முகம் நீ என்ன சொன்னாலும் சொல்லுவேன், நடந்தது எல்லாம் உண்மையை சொல்லிடுறேங்கிறாங்க சனியன். அப்படின்னா நீ வீட்டுக்கு போ, நான் உன் பேரனை கொண்டு வந்து சேர்த்துறேங்கிறாங்க சண்முகம். அப்படின்னா நானும் உன் கூட வர சண்முகங்கிறாங்க சனியன். நான் தான் சொல்றேன்ல, உன் பேரனை நான் கூட்டிட்டு வந்து விடுறேன் போங்கிறாங்க சண்முகம். சண்முகம் உன்னைய நம்பலாமான்னு கேட்குறாங்க சனியன். என் அப்பா முருகன் சத்தியமா உன் பேரனை நான் நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்திடுவேன், என்னை நம்பி போலாம் போங்கிறாங்க சண்முகம். இப்போதான் சண்முகம் எனக்கு நிம்மதியாக இருக்குங்கிறாங்க சனியன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஊரை கூட்டுவேன், ஊருக்கு முன்னாடி நீ வந்து அங்கே நடந்த உண்மைகளெல்லாம் சொல்லணும். சண்முகம் சத்தியமா நான் நடந்த உண்மைகளெல்லாம் சொல்லிடுறேன், என்னை கைவிட்டுறாத அப்படின்னு சொல்லி சனியன் கெஞ்சி கேட்குறாங்க. சரி போங்க, என்னை நம்பி போலாம் போங்கன்னு சண்முகம் சொன்னதும் சனியன் அங்கிருந்து போறாங்க. சனியனோட பேரை சுக்கிரனும் கனியும் வீட்டுக்கு பின்னாடி சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கிறாங்க. சண்முகம் சொன்ன மாதிரியே ஊரை கூட்டிட்டாங்க, பஞ்சாயத்தும் வச்சாச்சு. அங்க சூடாமணி வந்து நிக்கிறாங்க. சண்முகம் சனியன் வந்துருவாரான்னு கேட்குறாங்க பரணி. அவன் பேரன் வேணும்னா அவன் என்ன வேணாலும் செய்வான். போன தடவை தர்மகர்த்த எலெக்ஷன்ல கூட அவன் பேரனை வச்சு தானே நம்ம எல்லாமே ஞாபகம் இருக்குல்ல, அதே மாதிரி சனியனும் கண்டிப்பா வருவான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சண்முகம்.
ஞாபகம்
ஊர் பஞ்சாயத்து தலைவர் சண்முகத்துக்கிட்ட கேட்குறாங்க, ஏப்பா அந்த சனியன் சரியான பிராடு பயலாச்சே, அவனை நம்பியே நீ பஞ்சாயத்து கூட்டினேன்னு கேட்குறாங்க. எப்படி பார்த்தாலும் அவன் சவுந்தரபாண்டி ஆள் தானே, அவன் கண்டிப்பா வருவானான்னு கேட்குறாங்க. வந்துதானே ஆகணுங்கிறாங்க சண்முகம். கண்டிப்பா அவன் வந்து உண்மையெல்லாம் சொல்லுவான். இந்த பஞ்சாயத்து முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது எங்க அம்மா ஒத்துமைங்கிறத நிரூபிச்சுட்டு தானே நாங்கள் போவோங்கிறாங்க. சவுந்தரபாண்டி பாக்கியம் ரெண்டு பேரும் வராங்க. சவுந்தரபாண்டி வரும்போதே கையில மண்ணெண்ணையோட வந்துட்டு இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி ஐயா, எதுக்கு இப்ப கோயிலுக்குள்ள சீமனை தண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க ஊர் பெரியவங்க.
போறவங்க
இந்த சூடாமணி நம்ம முன்னாடியெல்லாம் என்ன சபதம் போட்டா, அவளை உத்தமி நான் நிரூபிக்கலைன்னா அப்படியே இந்த கோயில் முன்னாடி பத்த வச்சுக்கிட்டு செத்து போயிடும்னு சொன்னால, பச்சை தண்ணியிலேயே பத்த வைக்க முடியும், அதான் சீமனை தண்ணியில தானே பத்த வைக்க முடியும், அதான் நானே சீமனை தண்ணியை எடுத்துட்டு வந்துட்டேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. 5 லிட்டர் சீமனை தண்ணி ஒரு ஆள் எடுத்துக்கிறதுக்கு இது போதும், என்ன வெயிட்டா இருக்குமே தூக்கி எரிக்க முடியாதுன்னு நானே கொண்டு வந்துட்டேங்கிறாங்க. என் அம்மா உத்தமே நிரூபிச்சதுக்கு அப்புறமா உன்னை எரிக்கிறதுக்கு இந்த சீமனை தண்ணி தேவைப்படும், 5 லிட்டரில் நல்லதா போச்சு, அங்கேயே இருக்கட்டுங்கிறாங்க சண்முகம். எப்படி எப்படி என்னையும் நீ எரிக்க போறியா, உன் அம்மாவுக்கு ஒத்தாசியா நீயும் ஜெயிலில் போய் இருக்கணும்னு ஆசைப்படுறியா, இல்லை எனக்கு சேருங்க அப்படிங்கிறாங்க. சேர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
அரசியல்வாதினா சேர் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி சேர்ல உட்கார்றாங்க சவுந்தரபாண்டி. டேய், இந்த ஆள் சிரிக்கிறத பார்த்தா ஏதோ பிராடுத்தனம் பண்ணிட்டு வந்திருப்பார் போல இருக்கு, எனக்கு டவுட்டா இருக்குங்கிறாங்க. டவுட் எல்லாம் கிடையாது, நிச்சயமா இந்த ஆள் ஏதோ பண்ணிட்டு தான் வந்திருக்காருன்னு சொல்றாங்க சண்முகம். முன்னாடி வச்ச கலை பின்னாடி வைக்க முடியாது, எதுவாக இருந்தாலும் சமாளிக்கிறாங்க சண்முகம். என்ன பஞ்சாயத்து தலைவரே யாரு யாரு மேல பிராது கொடுத்துருக்கான்னு சவுந்தரபாண்டி கேட்கறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க ஐயா, நம்ம பிரசிடென்ட் ஐயா தான் பஞ்சாயத்துக்கு கூட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆமா, இவன் ஒரு பிரசிடென்ட், பித்த பிரசிடென்ட்டுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சூடாமணி சபதம் போட்டிருக்குதுல்ல, அது உத்தமேன்னு நிரூபிக்கிறதுக்கு அதான் இன்னைக்கு நிரூபிக்க போகுதான். சனியை வந்து சாட்சி சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க உத்தமேன்னு நிரூபிக்க போறாங்களாமான்னு ஊர் தலைவருங்க சொல்றாங்க. ஓஹோ, சனியை அம்பிட்டு பெரிய ஆயிட்டானா, ஊர் பிரசிடண்டே அவனுக்காக காத்திருக்காங்களா? ஓஹோ, அப்ப எதுவுமே தெரியாததான் நீங்க பஞ்சாயத்துக்கு வந்திருக்கீங்களா, அதை நாங்க நம்பணுமான்னு கேக்குறாங்க சிவபாலன். ஏய், நீ பஞ்சாயத்துல பேசுற ஆளும் கிடையாது, பஞ்சாயத்துல இருக்கிற பிராதுக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லை.
எனக்கு
இன்னைக்கு டிரைவர் இல்லை, அதனால சரி கூட ஒப்புக்கு தப்பா வரட்டுமேன்னு நான் உன்னை கூட கூட்டிட்டு வந்தேன். வாயை முடிக்கிட்டு கம்முன்னு நிக்கணுங்கிறாங்க. சிவபாலன் எதுவும் பேசாம அமைதியா இருந்துக்கிட்டாங்க. என்ன சூடாமணி சவிக்கியமா, குடும்பத்தோட படையே வந்து நிக்கிறியே, பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு வில்லத்தனமாவும் கேனத்தனமாவும் சிரிக்கிறாங்க சவுந்தரபாண்டி. சூடாமணி பாத்தியா, 5 லிட்டர் சீமன தண்ணின்னு சவுந்தரபாண்டி சொல்றாங்க. பாக்கியம் பார்க்க வரைக்கும் பார்த்துட்டு, டேய் சண்முகம், இந்த பஞ்சாயத்து முடிஞ்சதும் அந்த ஆள் தலையில ஊத்தி இந்த 5 லிட்டர் சீமன தண்ணியும் ஊத்தி பத்த வச்சு விட்டுருங்கிறாங்க பாக்கியம். இல்லைனாலும் நானே கொளுத்தி விட்டுறேங்கிறாங்க பாக்கியம். அம்மா நீ எதுக்குமா கொளுத்துற, அப்பாவுக்கு கொல்லி வைக்கிறதுக்கு கடைசி புள்ள நான் தானே, நான் பத்த வச்சு விட்டுறேங்கிறாங்க சிவபாலா. சிவபாலா, நீ அந்த வேலையை தானே குடும்பத்துக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்கிற, பத்த வைக்கலாம் பத்த வைக்கலாம் இரு. ஏய் சூடாமணி, 5 லிட்டர் சீமன தண்ணி பத்திக்கிட்டு சாக போறேன்னு சொல்லி சவுந்தரபாண்டி சிரிக்கிறாங்க.
குடும்பமே
கோபத்துல கொந்தளிச்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. சூடாமணியும் 20 வருஷமா அடக்கி வச்சிருந்த ஆத்திரத்தையும் கோபத்தையும் சவுந்தரபாண்டி மேல எப்படி கொட்டி தீர்க்க போறாங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.